சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த அஷ்டம சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் மட்டுமே உங்க வாழ்க்கையில அதிகப்படியாகவே இருந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. நல்லது கெட்டதோ முழுசா தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறாரு அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. விசாரிச்சுட்டு எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லோருமே சிம்ம ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய நபர்கள் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது கிடையாது. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான சிம்மராசி அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய சிம்மராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைஞ்சிருக்குது. இதனால் நடக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க.
இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி பத்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க. அதாவது புதன் பகவானும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளுக்கு இருக்குது. இந்த ஐம்பது நாளுக்கு உண்டான பலன்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே கிடைக்காது. குறிப்பிட்ட ஒரு நான்கு ராசிகளுக்கு மட்டும்தான் இதனுடைய முழு பலன்கள் கிடைக்க போகுது. அதுல முதலாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். இந்த வீரபத்திர ராஜயோகம் மூலமாக திடீர்னு ஒரு பண வரவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அந்த ஒரு செயல் நடக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வு எல்லாமே இந்த வரக்கூடிய ஒரு ஐம்பது நாட்களுக்குள் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகுகேது பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பயிற்சி பலன்கள் இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு முழுவதுமாகவே நடக்க போகுது. இந்த பயிற்சி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த அஸ்தமத்து சனியானது உங்களுக்கு தாக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைய போகுது. இதன் மூலமாக கடந்த இரண்டு ஆண்டுகளை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது ஓரளவுக்கு மாற்றம் அப்படின்றது கடந்த இரண்டு ஆண்டுகளை விட ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி. இப்ப சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப மீன ராசியில குரு பகவானுடைய ராசியில இருக்காரு. அங்கேயே இருந்துகிட்டு பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது என்ன சாமி வக்ர நிவர்த்தி அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தவர் பிளஸ்ஸாக செயல்பட போகிறார். அதுதான் அந்த வக்ர நிவர்த்தி. இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படின்றது முழுவதுமாகவே குறைய போகுது. இது குறைந்து என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டக சனி மூலமாகவும் இந்த அஷ்டம சனி மூலமாகவும் உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கல. ஆனா இப்ப முழுவதுமாக கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்றது இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிகளுக்குமே பொது பலனாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துல உங்களுக்கு ராகு கேது பயிற்சியானது தொடங்க போகுது. ஐயையோ ராகு கேது பயிற்சியா அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க பயப்படுவீங்க. ஏன்னா ராகு கேது பயிற்சியை நினைச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு மைனஸான ஒரு தாட்லேயே தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. அது அப்படி கிடையாது. அதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த கேது பகவான் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ண போகிறார். என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவாகிக்கிட்டே இருந்திருக்கும். அடிக்கடி உங்கள் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கும். அது முற்றிலுமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுவதுமாகவே குறைய போகுது.
கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சிருப்பீங்க, எம்ஏ முடிச்சிருப்பீங்க, எம்காம் முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்து என்ன சாமி பண்ணுறது, எங்கள் ஊர் பக்கத்தில் இந்த வேலை தான் இருக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நபர்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்னும் நாங்கள் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் சாமி இருக்கிறோம். சிம்மராசிக்காரங்கனாவே கடைசி வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்குள்ளேயும் போகவே முடியலை. நானும் எனக்கு தெரிஞ்ச நிறைய சிம்மராசிக்காரங்களை பார்த்துட்டேன். ஆனால் கவர்மெண்ட் வேலை வாங்குறது ரொம்பவே குறைவு தான் இருக்கிறோம். ஏன்னு எங்களுக்கு தெரியலை, நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போடுறோம், ஆனால் எங்களால் வாங்க முடியலை அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க சொல்கிறீங்க. அது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எஃபெக்ட் போடுறதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் நிச்சயமாக கிடைக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஐடி ஜாப் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை பேங்க் சைடு நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்து விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் சரி, இந்த திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அடிச்சு பிடிச்சி நிச்சயத்தை வரைக்கும் போவீங்க. ஏதாவது ஒரு காரணத்தால அந்த நின்று போயிடும். இல்லை மணமேடை வரைக்கும் போய் நிறைய திருமணங்கள் தடைப்பட்டு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிச்சயம் இரண்டாவது திருமணம் அப்படின்றது கண்டிப்பாக தேவைதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கும் சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்து கொண்டு இருக்கோம். ஆனாலுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இன்று வரை இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க.
முதல் ஆறு மாதங்களுக்குள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும். காதலிப்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஒரு உகந்த ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சரி இருபத்தஞ்சிலையும் சரி அந்த டைம் அந்த சனியோட தாக்கம் அதிகமாக இருந்ததுனால காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு, யூகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் காதலில் வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகிறது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. உங்களை தேடி பார்த்தீங்கன்னா புதிதான உறவு ஒன்று எல்லாமே வரப்போறாங்க. உங்களை விட்டு சில உறவுகள் வந்து பிரிய போறாங்க. முடிஞ்ச அளவு தவறான உறவுகளுடைய தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களிடமிருந்து இவற்றில் இருந்தும் விடைபெறுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, தவறான உறவு என்று தெரிந்தால் உடனடியாக அந்த நபரை விட்டு, அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, உடனடியாக அவரை விட்டு வெளியேறும் பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கூட ஆபத்தாக முடியக்கூடிய நிலையும் அதிகமாகவே உள்ளது சிம்மராசிக்காரர்களுக்கு.